அல்லது இப்போ இந்த சீசனுக்கு கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும். இந்த மழையால் தான் விலை கூடவாக இருக்கும்.
விலை குறைவா இருக்கு. ஆ இப்போ கூடி இருக்குன்னு. ஏன்னா படிப்படியாக கொஞ்சம் குறைஞ்சு ஒன்று வந்தது. அந்த தக்காளி பழம் என்ன விலை வரும்?
ஓ தக்காளி கால் கிலோ இருநூறுவா விற்கிறோம்.
கால் கிலோ இருநூறுவா. அது பெரிய ஆக்கள் வருது தானே?
ஓ, பெரிய கண்டு இருக்குது. பெரிய கண்டு பெருசு எழுநூற்றம்பது ரூபா கொடுத்துருக்கு.
பெருசு எவ்வளவு? எழுநூற்றம்பது ரூபா வரும்.
எழுநூற்றம்பது மலிவாக இப்போ கடவுளையே கொஞ்சம் கூட
இப்போ வந்து இப்போ இதை வாங்கிட்டு உங்கள்கிட்ட போட்டு பார்த்துட்டு இதை பிள்ளைகள் கொண்டு வந்து மாற்றக்கூடிய மாதிரி இருக்குது.
சேஞ்ச் பண்ண
எலிக்ஸ்
லீக்ஸ் எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா வரும்.
அதில் கவுன் இருக்குது.
இதில் என்ன விலை வரும்?
இதுகள் எல்லாம் அறுநூற்றம்பது அறுநூற்றம்பது விற்கிறோம்.
அறுநூற்றம்பது வரும்.
ஆயிரத்தி அறுநூறுவா விற்கணும்.
கிலோ ஆயிரத்தி அறநூறுவா. இது வாங்கி வாங்கி விற்கிறது.
அவங்க இந்த காசு வச்சு தருவாங்க.
சரி, அங்கே இந்த இடத்துல இருந்து விற்கிறால அவங்க கொஞ்சம் லாபம் வச்சு தருவீங்க.
ஓ, ஒருத்தர் தர.
என்ன விலை வரும்?
அதுவும் நானூறுரூவா தான் மீட்டர்.
அது நானூறுரூவா. அப்போ இங்கே வந்து என்ன துணி எடுத்தாலும் நானூறுரூவா தானே?
அது அதுவும் வித் கூடின மீட்டர் நானூறுரூவா.
ஓகே. என்ன மாதிரி போகுது இப்போ வியாபாரங்கள்? ஓகே, இல்லாட்டி
பழைய முந்தி இருக்கா நான் முந்தி கொஞ்ச காலம் தேங்காய் வியாபாரம் தான் செய்தேன்.
ஆ
தேங்காய் வியாபாரத்தில் ஆறு பிள்ளைகளையும் பெற்று அவைய எல்லாம் கரை சேர்த்தேன் நான்.
ஆ
எடுக்கிறவங்களுக்கு இது நயமான ப்ரைஸ். ஏன்னு சொன்னால் இது இந்தோனேஷியன் மெட்டீரியல்.
Okay okay. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலி என்ன பார்க்க போறோம் என்றால் மரக்கறி என்ற விலை தான் பார்க்க போறோம். அதுக்காக நாங்கள் எங்க வந்தாங்க என்றால் pandatherippu சந்தைக்கு தான் வந்தாங்க. நான் ஏற்கனவே ஒருக்கா pandatherippu சந்தை காணொலி போட்டிருப்பேன். இப்போ வந்து இப்போ கனகாலத்துக்கு தான் போட்டிருப்பேன். ஒரு நாலு மாசத்துக்கு இருக்கும் நினைக்கிறேன். இப்போ நான் திருப்பி வந்து நான் என்னென்னு பார்த்தோம்னா இப்போ மரக்கறிகள் என்ற விலை வந்து நல்ல ஒரு உச்சத்தில் இருக்குன்னு சொல்லலாம். என்ன இடைக்கு கொஞ்சம் குறைஞ்சொன்று வந்த மேரி காலத்துல நல்ல விலையா இருந்தது, அப்புறம் வந்து குறைஞ்சொன்று வந்தது, திருப்பி ஏறி இருக்கு. ஏன்னா இப்போ அங்காளி பக்கம் எல்லாம் நல்ல மழை பெய்து வெள்ளப்பெருக்கெல்லாம் இருந்தது, அதால வந்து கூடி இருக்குது. அப்போ என்ன விலைகள் போகுதுன்னு தான் பார்த்தேன். ஏன்னா இப்போ நாங்கள் கடைக்கு மிளகறி வாங்க போய்க்கே தெரியும். இப்போ நான் ஒரு கத்திரிக்காய் சின்ன கத்திரிக்காய் எடுத்து அறுபது ரூபா எழுபது ரூபாய் நிற்கும், ஒரு கத்திரிக்காய் நிற்கும். அப்படி அந்த விலைகள் எல்லாம் போய் கொண்டிருக்குது. இப்போ சந்தையில வாங்குறது கொஞ்சம் மலிவா இருக்கு. வெளி கடைகளில் ஊர் கடைகளில் வாங்கி வந்து அது கொஞ்சம் விலையா இருக்கு. வேண்டாம் அதை வந்து எடுத்து விற்கிறதால தங்களை ஒரு லாபம் வச்சு விற்க கொஞ்சம் விலை கூட்டி விற்பினோம். இப்போ நாங்கள் இங்கே வந்து மரக்கறிகள் என்ன விலை இருக்குது, என்ன மாதிரி போகுது, அதை தான் நாங்கள் பார்த்துக்கொள்ள வந்தாங்க. உள்ள போயிருக்க வியாபாரி மேட்ட கதைச்சு அவர்கிட்ட நான் உங்களுக்கு தகவலை பற்றி சொல்ல போறேன். ஓகே மேடம், நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே வாங்க நாங்கள் காணொலிக்க போவோம். வணக்கம் அம்மா, உங்க என்ன பேர்?
வணக்கம் லீலா.
இங்கே எவ்வளோ ஆழமா கடை வச்சுக்கிறீங்க?
நான் வந்து பதிமூன்று வருஷம்.
பதிமூணு வருஷம் வச்சுக்கிறீங்க. ஓகே, என்ன மாதிரி போகுது இப்போ வியாபாரங்கள்? என்ன மாதிரி போகுது?
வரங்கள் இப்போ கொஞ்சம் பரவாயில்லை.
பரவாயில்ல,
முதல் கொஞ்சம் சந்தையில் சனங்கள் குறைவு, இப்போ கொஞ்சம் பரவாயில்லை.
குறைவு கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா நான் முதல் வந்தேன், ஒரு பத்து மணி போல வந்தேன்னா பார்த்தவங்க போய் ஆக்கள் நின்று சந்தை. ஏன்னா பழமே இங்கே குறைவு ஆக்கள் நிற்கவே இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா போன முறை வந்தேன், இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முதல் வந்திருந்தேன் நான்.
ஆ
அப்போ இங்கே வேலைக்கு ஆக்கள் குறைவா இருந்தது. இப்போ பரவாயில்ல. என்ன என்ன மாதிரி போகுது மரக்கறி விலைகள்?
ஓ இப்போ பரவாயில்லை. இப்போ மரக்கறிகள் கொஞ்சம் சூடு தான். இப்போ இந்த
சூடுதான். இப்போ என்ன ரீசன் சொல்ல, இப்போ இந்த மழையாலையா இல்லாட்டி வேறு எதுவும் காரணம் இருக்குமா?
மழை தான் காரணம்.
மழை தான் காரணம்.
ஓ ஓ அல்லது இப்போ இந்த சீசனுக்கு கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும்.
போக போக குறையும். என்ன போக போக
இந்த மழையால் தான் விலை கூடவாக இருக்கும்.
விலை குறைவா இருக்கு. ஆ இப்போ கூடி இருக்குன்னு. ஏன்னா படிப்படியாக கொஞ்சம் குறைஞ்சு ஒன்று வந்தது. அந்த மாரிக்கு பிறகு குறைஞ்சு ஒன்று வந்தது, பிறகு திருப்பி இந்த மழை வேற ஏறி.
ஓ திருப்பி திருப்பி கூடிட்டுதோ.
இப்போ என்ன மாதிரி என்ன விலைகள் வருது? வாழைக்காய் என்ன விலை வரும்
வாழைக்காய் நாங்கள் கிலோவுக்கு நூற்றி இருபது நூறு அப்படி விற்கிறோம்.
விற்கிற? இப்போ ஒரு ஹேண்ட் எடுத்தா
ஒரு காயண்டு எடுத்தால் சில பேர் கஷ்டப்பட்டதுகள் வருங்கள், வந்தால் அவைக்கு நாங்கள் ரெண்டு காய் இருபது ரூபா கொடுப்போம்.
இருபது ரூபாய் கொடு, அப்படி கொடு.
கொஞ்சம் வசதியான வந்தால் பெரிய காய் உண்டு இருபது ரூபா கொடுப்போம்.
இருபது ஆ ஓகே, அப்படி தேசிக்க
அது போல் மாதிரி. ஓ, தேசிக்காய் இப்போ நாங்கள் கால் கிலோ முந்நூறுரூவா விற்கிறோம்.
கால் கிலோ முந்நூறுரூவா,
ஓ, காய் கணக்குக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அப்படி விற்கிறோம்.
ஐம்பது ரூபா வரும். ஓகே. ஏன்னா இப்போ நாங்கள் கரச்சம்பளுக்கு கரெக்டையும் தேசிக்காயும் எடுத்தா கேரட்டு சில நேரம் அறுபது ரூபா நிற்கும், தேசிக்காய் எழுபது ரூபா நிற்கும்.
ஓ, தேசிக்காய் ஓ அப்படித்தானோ.
அப்படியான ஒரு நிலை இருக்கு.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னம் கீரை நூற்றி ஐம்பது இருநூறு, தேசிக்காய் இருபது ரூபா முப்பது ரூபா விற்றுச்சு.
நேற்று
அப்போ அப்படி ஒரு நாளைக்கு ஒன்று விலையேறும் ஒன்று விலை குறையும்.
ஒன்று விலை நான் கீழே நூற்றி எண்பது ரூபா எல்லாம் போயிருந்தேன், நல்ல விலை போயிருந்தேன். சில இதுகள் கட்டாயம் தேசிக்காய் விட்டே அவனுக்கு கரைச்சம்பளம் தேசிக்காய் விடாம டேஸ்ட் இருக்காது.
தேவையோ தேவையோ நாங்கள் அந்த ஆக்களை பொறுத்த மாதிரி இப்போ நீல கஷ்டப்பட்டதுகள் வந்தால் ஒரு கீரையை கொடுத்துட்டு ஒரு சின்ன தேசிக்காயை தூக்கி அப்படி சும்மா போட்டு விடுறது.
கட்டாயம் விட்டு சின்ன தேசி கொடுத்து விடுறது.
அப்படி சமாளித்து தானே போகணும், கஷ்டம்தானே.
ஓ இல்லாட்டி இதாண்டே இல்லை, சமாளிக்கிற கஷ்டமா இருக்கும். கோவா என்ன விலை வரும்?
போவா கால் கிலோ நூறுரூவா விற்கிறோம்.
கால் கிலோ நூறுரூவா, கிலோ நானூறுரூவா என்ன
ம், கிலோவுக்காண்டு சொன்னால் குறைச்சி கொடுப்போம்.
குறைச்சி கொடுப்பீங்க?
கிலோவுக்காண்டா முந்நூற்றி அறுபது எழுபது அப்படி கொடுப்போம்.
அது வரும். நீங்கள் எங்கே மிரக்கறி இருக்க சார்? மருதனாமலை சந்தை தானே?
மருதனாமலை சந்தையோ
மருதனாமலை. ஓகே. நீங்கள் போய் எடுத்துகிட்டு வர்றதா இல்லாட்டி இங்கே வர்றதை வாங்க?
கொஞ்சம் முந்தி கொஞ்ச காலம் நான் தான் தனியாக செய்தது.
தனியாக சரி.
இப்போ எங்களுடைய ஆள் முந்தி வேறு கடத்துல தெரிஞ்சவர்.
ஆ
இப்போ அவர் சேர்ந்து கட்டி கொண்டு வர்றது நான் இங்கே ரெண்டு விற்கிறேன்.
விற்கிறது கொடுத்துட்டு வாங்க. கறிமிளகா
கறிமிளகாய் இப்போ தற்போதைய கொஞ்சம் விலை தான்.
இல்லை
இப்போ கறிமிளகாய் வந்து கால் கிலோ இருநூறுவா விற்கிறோம்.
கால் கிலோ இருநூறுவா, எண்ணூறுரூவா வரும் என்ன?
ஓ ஓ கிலோ வேண்டாம் எழுநூறுவா விற்கிறோம்.
எழுநூறுவாய் கொடுப்பீங்க. பச்சை மிளகாய்
பச்சை மிளகாய் கிலோவுக்கு நூற்றி எண்பது ரூபா விற்கிறோம்.
நூற்றி எண்பது ரூபா வரும். இப்போ அந்த இருபது ரூபா முப்பது ரூபா கேட்டால் சும்மா அப்படியே கிள்ளி கொடுக்குறது.
அது கிள்ளி கொடுக்குறது.
ஓகே. நான் என்ன பார்த்து கொண்டு நான் கிள்ளி கொடுக்க பார்த்துட்டு இருந்தேன். தக்காளி பழம் என்ன விலை வரும்?
தக்காளி கால் கிலோ இருநூறுவா விற்கிறோம்.
கால் கிலோ இருநூறுவா, அது முந்நூறுரூவாய் கிட்ட இருக்கு என்ன?
ஓ, கிலோவுக்கு சொன்னால் எழுநூற்றி ஐம்பது அப்படி.
அறுபத்தி ஐம்பது ரூபா. அது பீட்ரூட் அது
பீட்ரூட்டு இந்த சின்ன கிழங்கு ரெண்டா அது கால் கிலோ ஐம்பது அறுபது.
ஐம்பது,
இப்படி பெரிய இப்படி இப்படி கிழங்குகள்னு சொன்னால் கால் கிலோ இருநூறுவா விற்கிறோம்.
கால் கிலோ இருநூறுவா, அதுவும் நல்ல விலை தான். அப்போ இந்த மாதிரி இது என்ன கோவா சி கோவா இல்லை லீக்ஸ் அதுகளெல்லாம் கொஞ்சம் விலை கூட போல என்ன?
அது ஒரு கொஞ்சம் இல்லை.
தக்காளி பழம் இதுகள்.
ஓ,
இந்த லீக்ஸ் என்ன விலை?
லீஸ்ட் எல்லாம் இவர் கொஞ்ச நாளைக்கு முன்னம் நூறுரூவா கால் கிலோ விற்றுனாங்க.
ஆ இப்போ இருநூறுவா, டபுள் மடங்கு ஆயிட்டுது.
இப்போ இருநூறுவா விற்கிறோம். ஓ, பைத்தங்காய் இப்போ கொஞ்சம் இறங்கிரு, கால் கிலோ நூறுரூவா விற்கிறோம்.
பைத்தங்க கால் கிலோ நூறுரூவா வரும்,
இவர் கொஞ்ச நாளைக்கு முன்னம் நூற்றி அறுபது நூற்றி எண்பதெல்லாம் விற்றது கால் கிலோ.
நூற்றி எண்பதெல்லாம் இருக்கு. ஓகே. மற்ற வந்து மரவள்ளி கிழங்கு
மரவள்ளி நூற்றி அறுபது விற்கிறோம்.
நூற்றி அறுபது வருது. ஓகே, அது கொஞ்சம் பரவாயில்ல.
அது இங்கே இங்கே தோட்டத்தால் கொண்டு வந்தால் அந்த விலை விற்கலாம்.
ஆ
சந்தையில் மருதநாமடத்தில் எடுத்து கொண்டு வந்தால் நூற்றி எண்பது ரூபா விற்கிறோம்.
இப்போ மரவள்ளியில நல்லது இதாண்டு இருக்கு, அந்த வேர்க்கிழங்கு நல்ல கிழங்குன்னு இருக்கு, அது என்னென்னு பார்க்குறது?
அது வேர்க்கிழங்கு ஒரு நாளைக்கு வேண்டினோம்டா ஆக்களுக்கு வட்டி கொடுக்குற நேரம் தெரியும் தானே, வேறு நல்ல கிழங்கு.
ஆ அந்த வெட்டுப்பட வெட்டுப்படாமல் தாண்டி வரும்.
ஓ, சில நேரத்தில் கிழங்கு நல்ல அவிகிற கிழங்கா வரும், சில நேரத்தில் ஒண்டவியும் ஒண்டவியாது.
ஆ இப்போ ஒண்டாவியா இருக்குது.
அப்படி எல்லா குறைகளையும்
ஏன்னா நான் நேற்று நேற்று கடைக்கில் போய் வாங்கி நான் வீட்டுக்கு மரவள்ளி கிழங்கு அம்மா வாங்கி வச்சிருந்தேன்.
சந்திக்க வேண்டிய கட்டம் பெறும்.
நான் குண்டா கிடந்துச்சு, கொண்டே வாங்கி கொடுத்தேன். அம்மா ஏசினா அது வேர்க்கிழங்கா வந்து எனக்கு பார்க்கறது என்னால குண்டா இருக்கு, நான் தசை இருக்கு தானே நினைச்சு நான் வாங்கி கொண்டு போயிட்டேன்.
அவிய இல்லையா?
அது பிறகு அவியல விட்டேன்.
சிலது இருக்கும், சிலது அப்படி குண்டு கிழங்கு நல்லா களிக்கிழங்கா இருக்கும்.
கழிக்கிறாங்க இருக்கும்.
ம்,
ஓகே, அந்த நல்லா அவிஞ்சு வந்து அந்த சம்பளோட சாப்பிட நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
மற்ற வந்து இது என்னது
இது கெக்கரிக்கைங்க.
கரிச்சிங்க என்ன விலை வரும்?
இது கால் கிலோ அறுபது எழுபது ரூபா விற்கிறோம்.
அறுபது ரூபா வரும். மற்ற அப்படியே எங்களை பார்த்தோம்னா போஞ்சி
போஞ்சி இப்போ இருநூறு விற்கிறோம்.
கால் கிலோ.
வளமையாக அதுண்ட விலை கால் கிலோ நூறு நூற்றி இருபது தான் விற்கிறது.
ஆ ஓகே, இப்போ விலை கூடி.
இப்போ இருநூறுவா விற்கிறோம்.
பாக்க
கரெக்டும் பாவக்காய் இப்போ நல்ல விலை.
எவ்வளோ வரும்?
பாவக்காய் இன்றைக்கு நாங்கள் கால் கிலோ முந்நூறுரூவா விற்கிறோம்.
ஆ கால் கிலோ முந்நூறுரூவா.
இப்போ நேற்று முந்தநாத்து முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி எண்பது கால் கிலோ
ஆ சரியான விலை, ஆயிரத்தி நானூறு கிட்ட எல்லாம் வரும் போல. என்ன மற்ற புடலாங்க
வரும் வருமா. புடலங்காய் இப்போ இறங்கிது, கால் கிலோ ஐம்பது ரூபா விற்கிறோம்.
கால் கிலோ ஐம்பது ரூபா. வெங்காயப்பூ
வெங்காயப்பூவும் நூற்றி நாற்பது ரூபா கால் கிலோ.
கால் கிலோ
இன்றைக்கு அது நேற்றியாக இருந்தானே இன்றைக்கு குறைச்சி தான் விற்கிறோம். இன்றைக்கு நூறுரூவாக்கு விற்கிறோம்.
நூறுரூவாய்க்கு. இப்போ எங்களை கேரட் என்ன விலை வரும்?
கரெக்டு கிலோவுக்கு நூற்றி ஐம்பது நேற்று நேற்றியான் விலை.
நேற்று ஐம்பது நூற்றி கால் கிலோ தான் என்ன?
இன்றைக்கு நூற்றி அறுபது ரூபா கால் கிலோ.
கால் கிலோ நூற்றி அறுபது. சின்ன இதில் வெங்காயம் ரெண்டு இருக்குது சின்ன, அது என்ன மாதிரி?
இது கிலோவுக்கு முந்நூறுரூவா விற்கிறோம்.
ஆ
அது கிலோவுக்கு இது கிலோவுக்கு கால் கிலோ நூறுரூவா விற்கிறோம்.
கால் கிலோ நூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது.
கிலோவுக்குன்னா முந்நூற்றி எண்பது.
உருளைக்கிழங்கு
பெரிய உருளைக்கிழங்கு இருநூற்றி நாற்பது ரூபா விற்கிறோம் கிலோவுக்கு.
இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கு. ஓகே. மற்ற வீ வெங்காயம்
ஈ வெங்காயம் இருநூற்றி எண்பது விற்கிறோம் கிலோவுக்கு.
இருநூற்றி ஐம்பது. மற்ற பூசணிக்காய் என்ன விலை?
பூசணிக்காய் நாங்கள் இஞ்சி தோட்டத்தான் இஞ்சி எடுத்தால் கால் கிலோ நாற்பது விற்போம்.
நாற்பதா?
சந்தையில இருந்து எடுத்து கொண்டு வந்தால் அறுபது ரூபா விற்கிறோம் கால்
அறுபது ரூபா விற்பீங்க. அதில் வந்து பசலிக்காய் இருக்குது, அது என்ன விலை வரும்?
பசலியோ பயிரி பயிரி என்று சொல்கிறோம்.
ஆ பயிர் என்ன விலை வரும்?
அது அந்த டிஷ்ஷு ஐம்பது ரூபா.
ஐம்பது. அந்த டிஷ்ஷே ஐம்பது ரூபா.
ம், இது கீரை மாதிரி சமைக்கிறோம்.
அது என்ன செய்யறது? கீரை மேலே சமைக்கிறது. அங்கே நீத்திக்காய் தானே?
அது நீத்துக்காய் அசுரக்காய் முடிஞ்சது நீத்துக்காய்.
ஆ நீத்திக்காய் அது என்ன விலை வரும்?
அது நாங்கள் கிலோவுக்கு நூற்றி நாற்பது ரூபா விற்கிறோம்.
நூற்றி நாற்பது. மற்ற இஞ்சி என்ன மாதிரி? இஞ்சி என்ன விலை வரும்?
இஞ்சி நூறு கிராம் நானூற்றி ஐம்பது ரூபா விற்கிறோம்.
நானூற்றி ஐம்பது ரூபா. அது இன்னும் விலை குறையிற பாடு இல்லை.
அது.
ஐ நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்து தான் சுற்றி கொண்டு இருக்குது. ஓகே சரி, ஓகே, நல்ல தெளிவான ஒரு விளக்கம் தந்துறீங்க. நன்றி அம்மா, நன்றி. ஓகே, இப்போ நாங்கள் சந்தைக்கு வந்துட்டோம். என்ன எங்களை பார்த்த வேண்டா ரெண்டு கரையும் வியாபாரி மாதிரி.
ம்
எங்களை வந்து மரக்கறி இருக்கேனே, இதுக்கு வந்து மரக்கறி சந்தை மட்டும் இல்லை தானே, பழமும் இருக்குது.
பழமும் இருக்குது, உடுப்பு இருக்குது.
அப்படி நாங்கள் அப்படியே நேராக போனோம்னா நாங்களை பழ சந்தை இருக்கும். போவோமா பின்னுக்கு சந்தைக்கு?
ஓ என்ன வண்டி தர போறேன் எனக்கு?
எங்களை பார்த்த வேண்டாம், எங்களை பலாப்பழம் எல்லாம் இருக்கு. இப்போ பலாப்பழ சீசன் இல்லை,
ஓ உங்களோட மரத்துல கிடக்கு.
வீட்டை அவள் வீட்டை போய் தாண்டுவோம். எங்களை தேங்காய் இதுகள் இருக்குது, எங்களை வாழைப்பழம், இது இதரப்பழம். சரியோ, கீழே இருக்கிறது கதளிப்பழம்.
என்னென்ன தெரியும் இது இருக்குது, அதை என்ன கண்டுபிடிக்க சொல்லு.
அது எனக்கு தெரியும், எப்படி இருந்தால் இதரப்பழம் அதான் தெரியும், எப்படி கண்டுபிடிக்கிறதுலாம் தெரியாது.
எப்படி வளைஞ்சு கொஞ்சம் வெட்டு வெட்டா இருந்தா
இந்த அப்படி இருந்தால் அந்த நாலு சதுரம் மாதிரி இருக்கும். சரி, அது இதரப்பழம், இது கதளிப்பழம்.
ரூ ரவுண்டா உருண்டையா இருந்தா
ரவுண்டாக இருந்தால் அதுலேயே நல்ல இதாக இருந்தால் கப்பல் பழம் வரும்.
கப்பல் அது வளைஞ்சிருக்கும்.
இதான போல. சரி, இது என் காதலி தான் போல.
இது அது இது ஊர்பழம்.
ம், ஊர்பழம். ஓகே, இப்போ நாங்கள் சந்தைக்குள்ள வந்துட்டோம். இங்கே அண்ணா நினைக்கிற உடுப்பு கடை ஒன்று இருக்குது. வந்து நாங்கள் என்ன என்ன எவ்வளோ காலமாக இங்கே கடை வச்சுக்கிறீங்க?
இது நாலு வருஷம் ஆகுது.
நாலு வருஷமா வச்சுக்கிறீங்க. இங்கே வந்து யாரு சின்ன பிள்ளைகளுக்கும் பெரிய ஆட்கள் எல்லாருக்கும் இருக்கா உடுப்பு?
எல்லாருக்கும் இருக்கும்.
எல்லாருக்கும் இருக்கு. என்ன மாதிரி என்னென்ன உடுப்புகள் இருக்கு?
ஓ, இருக்குது. சின்னாக்களுக்கு இந்த சின்ன ஆம்கட்டுகள், இந்த ஜீன்ஸ் ஐட்டங்கள், மற்ற பெரிய ஆக்கள்
ஓகே, இப்போ ஜீன்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் இருக்கு. ஓகே, இதுலேருந்து போனோம்னா இந்த சோர்ஸ்கள் என்ன விலை வரும்?
ஷோர்ட்ஸ். இது இருநூற்றம்பது ரூபா. ஓ, இது முந்நூறு.
இருநூற்றம்பது ரூபா வரும். எத்தனை வயசு ஆகக்கூடிய இருக்கும்?
இதை அப்படி ஒரு ரெண்டு வயசு போடலாம்.
ரெண்டு வயசுக்கு போடலாம்.
ரெண்டு வயசுக்கு போடலாம்.
மற்ற இந்த ஜீன்ஸ்
ஜீன்ஸ் இது நூறுரூவா.
நூறுரூவா வரும். ஓகே.
இதெல்லாம் நூறுரூவா.
ஆ, இது இதுவும் அந்த ரெண்டு வயசு வந்து இருக்குது.
ஓ, ரெண்டு வயசுக்கு போடலாம்.
ஓகே, நீங்களே பார்த்தோம்னா இந்த வெந்நீர்கள் இருக்குது,
அதே இது சின்ன சைஸ். ஓ, இது நூற்றி எண்பது, இருநூறு, இருநூற்றம்பது, மூணு சைஸ் இருக்குது.
மூணு சைஸ் இருக்குது.
மூணு சைஸ் இருக்குது அந்த இதில்.
ஓகே, அந்த நூறுரூவா.
மற்ற இது நூறுரூவா.
இது வந்து பொம்பளை பிள்ளைகளுக்குரியதா?
மற்றது பொம்பளை பிள்ளைகளுக்கானது. மற்ற இது நூற்றி எண்பது.
ஓகே, நூற்றி ஐம்பது. மற்ற இந்த ஜீன்ஸ் ஆ ஷோர்ட்ஸ் என்ன அது?
மற்ற இது ஷோர்ட்ஸ் ஐட்டம். ஓ, இது ஒரு எட்டு வயசு பிள்ளைன்றாலும் போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே, நல்லா ஈஞ்சி இதாக கொடுக்கக்கூடிய இருக்கு.
ஓ, இங்கே லாஸ்டிக் தானே.
ஓகே, நானூற்றம்பது ரூபா இருக்கு.
இது நாங்கள் ஒரு நானூற்றம்பது ரூபா.
ஓகே,
மற்ற இது வந்து நானூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா. ஒரு ப்ர ஓ, ஷோர்ட்ஸ் தானே அது.
இதுவும் அந்த சோர்ஸ் தானே என்ன? ஓகே, மற்ற எங்களை சின்ன சின்ன பிள்ளைங்க சின்ன சோர்ஸும் இருக்கு என்ன?
சின்ன கண் ஓ சின்ன கண்ணும் இருக்குது. இது முந்நூற்றம்பது ரூபா அப்படி வரும்.
அப்படி இருக்கும். ஓகே, இந்த இங்கால பெரிய சைஸ் சோர்ஸ்கள் இருக்கு என்ன?
ஓ, இதுகளும் நானூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
இதுகள் நானூற்றம்பது ரூபா வரும் சைஸுக்கு.
ஸ்மால், மீடியம், லார்ஜ், எக்ஸ்எல் ஒரு நாலு சைஸ் வரும்.
ஓகே ஓகே. இதில் சட்டைகள் இருக்குது. சட்டைகள் என்ன விலை?
ஓ, சட்டைகள் எல்லாம் இதுகள் ஒரு முந்நூற்றம்பது ரூபா அப்படி போடுவோம். முந்நூற்றம்பது, இது முந்நூற்றம்பது, அது எண்ணூறு ரூபாய்.
முந்நூற்றம்பது அப்படி வரும். முந்நூற்றம்பது. ஓகே ஓகே.
இந்தியன் கவுன் மாதிரி வரும்.
மற்ற அங்கால பார்த்தோம்னா டிஷர்ட்டுகள் இருக்குது படியிலுக்குரியது
ஓ, டிஷர்ட்டுகள் சின்ன கண்டு இதெல்லாம் முந்நூற்றம்பது.
முந்நூற்றம்பது. அப்படியே போக போக பெரிய ஆக்கள் வருது தானே?
சின்ன கண்டு முந்நூறு. ஓ, பெரிய கண்டு இருக்குது. பெரிய கண்டு பெருசு எழுநூற்றம்பது ரூபா கொடுத்துருவோம்.
பெருசு எவ்வளவு? எழுநூற்றம்பது ரூபா வரும்.
எழுநூற்றம்பது மலிவாக இப்போ கடை வழியே கொஞ்சம் கூட
இப்போ வந்து இப்போ இதை வாங்கிட்டு உங்கள்கிட்ட போட்டு பார்த்துட்டு இதை பிள்ளைகள் கொண்டு வந்து மாற்றக்கூடிய மாதிரி இருக்குது, சேஞ்ச் பண்ணியிருக்கு.
சேஞ்ச் பண்ணலாம், பிரச்சனை நாங்கள் அதுக்கு உண்டு.
ஓகே, மற்ற இங்கால பெரிய ஆள் சோர்ஸ் தானே இது என்ன?
ஓ, இதெல்லாம் பெரிய கண்டு.
இது என்ன விலை வரும்?
இது நாங்கள் அறநூற்றம்பது ரூபா கொடுப்போம்.
எத்தனை வயசு ஆக்கள் போடலாம்? ஒரு பத்து பதினஞ்சு வயசு அப்படி?
இது எங்க ஓ பதினஞ்சு வயசுக்கு மேலே போட எங்கள்கிட்ட சைஸ் ஆகலே போடலாம்.
ஆ, எங்கே ஓ இஞ்சி தருதாமே என்ன?
இஞ்சி தான், லாஸ்டிக் தானே இது.
ஓகே ஓகே
பட் சும்மா வேலைக்கு போகிற ஆக்கள் எடுப்பாங்க.
ஓகே. மற்ற இங்காலையும் பார்த்தோம்னா இந்த சோர்ஸ் ஐட்டங்கள் நிறைய இருக்குண்ணே.
ஷோர்ட்ஸ் இதெல்லாம் ஃபுல்லாக அது இதில் இருக்கிற ஐட்டங்கள்லாம் அதில் இருக்குது.
ஆ, அதில் அப்படியே
மற்றபடி காட்டன் ஷோர்ட்ஸ் எல்லாம் இதெல்லாம் நாங்கள் எண்ணூறுரூவா இப்போ எண்ணூறுரூவா.
ஆ எண்ணூறுரூவா. இது நாங்கள் எங்கே வயசாக்கள் போடக்கூடிய மாதிரி இருக்குண்ணே?
ஓ, இதில் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு எல்லா சைஸும் வரும். முப்பத்தாறு நாலஞ்சு சைஸ் வரும்.
எல்லா சைஸும் இருக்கு. ஓகே. அப்படி அங்கால ஜீன்ஸுகள் தொங்குது, அதுகள் என்ன மாதிரி?
ஓ, ஜீன்ஸ் அதான் ஆயிரத்தி அறநூறுவா.
ஆயிரத்தி அறநூறுரூவா குவாலிட்டியானது.
அறநூறுவா கொஞ்சம் குவாலிட்டியான ஐட்டம்.
ஓகே, அங்கால பொம்பளை பிள்ளை இந்த சட்டை இருக்குது.
பொம்பளை நைட்டி இங்கே இதில் இருக்குது கவுன் ஐட்டம்.
ஆ, கவுனுகள் இருக்குது.
ஓ, நல்ல கவுன் இருக்குது.
இதில் என்ன விலை வரும்?
இதுகளெல்லாம் அறுநூற்றம்பது, அறுநூற்றம்பது விற்கும்.
அறுநூற்றம்பது வரும். எப்படியே வந்து இங்கே சந்தைக்கு வந்துட்டு தேவையான வீட்டு தேவைகளுக்கு இந்த தேவையான சின்ன சின்ன உடுப்பெல்லாம் எடுத்து கொண்டு போகலாம்.
ஆமாம், மலிவாக எடுக்கலாம். ஆமாம், இது பிளாசா லேடிஸ் போடுறது ஷோர்ட்ஸ் மாதிரியும் இருக்குது, மற்றபடி ஜீன்ஸ் மாதிரியும் இருக்குது.
இது இது என்னது? ஆ, லேடிஸ். ஆ, சோர்ஸ் மாதிரி இருக்கு. இது என்ன விலை வரும்?
இது நாங்கள் நானூற்றம்பது, இது அறநூறு.
அறநூறுவா. ஓகே. இப்போ நிறைய விதமான இதுகள் இருக்குது, சோர்ஸ்கள் இருந்து எல்லாம் இருக்குது.
மலிவாக இருக்கும். ஓ, ஷோர்ட்ஸ்லேருந்து இல்லாமல் இருக்குது.
இங்கே நாங்கள் பாவிக்கிற சோர்ஸ்கள்.
டிஷர்ட் இருக்குது. ஓ, பெரிய சைஸ் இது எல்லாமே எண்ணூறுரூவா, எண்ணூற்றம்பது ரூபாக்குள்ளே தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, இது பெரிய சைஸ் என்ன? எண்ணூறு எண்ணூற்றம்பது ரூபா வரும். ஓகே, இது அந்த டெய்லி யூஸ் பாவிக்கக்கூடிய மாதிரி தானே?
ஓ, டெய்லி யூஸ்க்கு பாவிக்கலாம்.
ஓகே, எப்போ என்ன எத்தனை நாள் இருப்பீங்க? ஞாயிற்றுக்கிழமை இருப்பீங்களா இல்லாட்டி ஒவ்வொரு நாளும் இருப்பீங்க?
ஓ, நான் ஒவ்வொரு நாளும் கடை போடுறேன்.
எத்தனை டைம்லேருந்து என்ன டைம் வரைக்கும்?
ஒவ்வொரு நாளும் கடை. காலை எட்டரையிலேருந்து மற்ற மதியம் ரெண்டு மணியோடும் போவோம். சில நேரம் அஞ்சு மணி மட்டும் இருப்போம்.
ரெண்டு மணி அஞ்சு மணி வரைக்கும் இருக்கு. நீங்கள் வந்து சந்தைக்கு வந்தால் நீங்கள் இங்கே அண்ணாட்ட வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, நன்றி அண்ணா.
ஓ ஆ thanks sir.
இப்போ அங்கால ஒரு கடை எடுத்துனாங்க. அப்படி எங்கால பார்த்தோம்னா இங்காலேயும் ஒரு கடை இருக்குது. இங்கேயும் வந்து உடுப்புகள், நிறைய சட்டைகள், மற்ற டிஷர்ட் ஐட்டங்கள், ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் சந்தைக்கு வரைக்கும் வந்து இங்கேயும் வந்து பார்க்கலாம். மிளகர் சந்தை அங்கால இருக்குது. அப்படியே மிளகர் சந்தையிலேருந்து அப்படியே நாங்கள் லைன் நேராக வந்து மீன் சந்தைக்கு வந்தோம் என்றால் அதுக்கு வந்து உடுப்பு கடையும் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, எங்கால ஒரு அம்மா நிற்கிறேன். வணக்கம் அம்மா, உங்களோட பெயர்?
வணக்கம். பாலசிங்கம் புஷ்பராணி.
எவ்வளோ காலமாக இங்கே வியாபாரம் செய்றீங்க?
நான் ஒரு பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷமா செய்றீங்க. என்ன மாதிரி போகுது இப்போ வியாபாரங்கள்? ஓகே இல்லாட்டி?
பழைய முந்தி இருக்கா, நான் முந்தி கொஞ்ச காலம் தேங்காய் வியாபாரம் தான் செய்தேன்.
ஆ
தேங்காய் வியாபாரத்தில் ஆறு பிள்ளைகளையும் பெற்று அவைய எல்லாம் கரை சேர்த்தேன் நான். அவரும் இல்லை.
ஆ
அப்போ பார்த்தேன் கடன் கூடிட்டுது. இப்போ கொரோனா பிரச்சனைக்கு மரக்கறி வியாபாரம் செய்தேன் நான். இப்போ கொஞ்சம் பரவாயில்லை.
மரக்கறியா பரவாயில்ல. இப்போ தேங்காய் வியாபாரம் இப்போ தேங்காய் கிலோ கணக்கில் மாற்றிட்டாங்க. என்ன முந்தி வந்து ஒரு கேன் இருந்தது, இப்போ கிலோ கணக்கு.
ஓ இப் ஓ இப்போ கிலோ கணக்கு.
கிலோ கணக்கு என்ன காரணம்? அந்த என்ற பிரச்சனையாலேயா இல்லாடி
என்னட்டு தெரியல. இப்போ உள்ள காலம் மாற மாற எல்லாம் மாறிக்கொண்டு போகுது.
எல்லாம் மாறி? என்ன இப்போ நான் கொழும்பு சோக்கா போயிருந்தேன்னா அங்கே வந்து எண்ணிக்கை ஒரு காய் கொலாண்டு, இங்கே வந்து கிலோ கணக்கில் வருது.
ம் நான் இத்தனை ஆயிரம் எவ்வளோ தேங்காய் விற்கிறேன் நான்.
தேங்காய்ன்றது கட்டாயம் ஒரு தேவைக்கு நிறைய எடுத்து கொண்டு போவாங்க.
சுமந்து கொண்டு போய் தலையில் வச்சு சுமந்து விற்கிறா.
அந்த காலம் அப்படித்தானே, வீட்டில் உரிச்சு போட்டு கூடையில சுமந்து கொண்டு வச்சு விற்கிறது. மற்ற என்ன மாதிரி இப்போ வியாபாரம் ஓகே கஷ்டமா இருக்கா? இப்போ இங்கே வந்து செய்ய கஷ்டமா இல்லாட்டி என்ன மாதிரி போகுது?
வெள்ளம் நிலம்பி போய் ஆட்டோவில் இல்லை வேறு யார்ட்டையும் மோட்டார் சைக்கிளில் போய் மருதனாமடத்தில் எடுத்து வந்தால் நான் விற்கிறேன்.
கட்டி கொண்டு வர்றது என்ன, நீங்களே போய் வாங்கி கொண்டு வர்றது?
ம் நான் போய் வண்டியில் லாபம்.
ஆ என்ன மெட்டா கண்டா கூலிகள் கொடுக்க வேண்டி வரும் என்ன
அவங்க இருபது ரூபா முப்பது ரூபா வச்சு தந்தது.
வச்சு விற்பாங்க. ஓகே ஓகே, இது அங்கே வாங்குற விலையும் அந்த லாபத்தை நீங்க எடுக்கலாம், அவங்க வைக்கிற இருபது ரூபா நீங்க விற்கலாம்.
ம்
இப்போ மரக்கின்ற விலை சொல்ல போனா என்ன மாதிரி போகுது? கூட போகுதா இல்லை குறைஞ்சி போகுதா?
என் மரக்கறி ஒரு கொஞ்ச நாள் மெலிஞ்சு கிடந்தால் இப்போ சரியான விலை. தக்காளி பழம் தொள்ளாயிரம் ரூபா விற்கிறேன்.
தொள்ளாயிரம் ரூபா போகுது.
பீட்ரூட் எண்ணூற்றி எண்பது ரூபா விற்கிறேன்.
பீட்ரூட் எவ்வளவு?
எண்ணூற்றி எண்பது ரூபா.
தொண்ணூற்றி ஒன்பது ரூபா பீட்ரூட். அப்பா. மற்ற வந்து இது கறிமிளகாய்
கறி மிளகாய் ஆயிரம்.
ஆயிரம் கறிமிளகாய். என்னப்பா என்ன எல்லாம் இதுல நிக்குது, டொப்ல நிக்குது.
ம்
கீரை என்ன விலை?
கீரை எண்பது நூறு அறுபது அப்படி போகுது.
சின்ன வெங்காயம் என்ன விலை? ரெண்டு விதமா இருக்கு. அது என்ன விலை? சின்ன
சின்னன் கிலோ முந்நூறுரூவா, அது கிலோ அஞ்சூறு.
கிலோ முந்நூறு, அது கிலோ அஞ்சூறு ரூபா. ஓகே. மற்ற இந்த கத்திரிக்காய் என்ன விலை வரும்?
கத்தரிக்காய் கால் கிலோ நானூற்றி ஒரு கிலோ நானூற்றி எண்பது.
லீக்ஸ்
லீக்ஸ் எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா வரும். மற்ற உருளைக்கிழங்கு அதுகள்
உருளைக்கிழங்கு இருநூற்றி நாற்பது.
இப்போ இதுலயே விலை கூட என்ன மிரக்கிறீன்னு சொல்லலாம்?
இப்போ பார்க்க போனால் லீஸ்ட்டு தக்காளி பழம், கறி மிளகாய், கரட்டு கரட் கரட்டு எழுநூறுவா.
லீக்ஸு, மற்ற தக்காளி பழம், கறிமிளகாய், பீட்ரூட் என்ன கேரட் என்ன விலை? எழுநூறுவா. அந்த சாப்பாடு கடையில உண்மையிலே கஷ்டம் தானே, சரியான ஒரு இதாக இருக்கும் இல்லையா? முருங்கங்காய் என்ன விலை போகுது?
முருக்கங்காய் ஆயிரத்தி நானூறு இன்றைக்கு.
ஆயிரத்தி நானூறு. இப்போ சீசன் இல்லை போல என்ன முருங்கங்காய் சீசன் குறைஞ்சிட்டு, ஓகே, அதால தான் விலை கூட அது.
ம்
ஓகே சரி, ஓகே நன்றி அம்மா.
Okay okay.
நாங்கள் அப்படியே உடுப்பு கடையால் நேரம் இங்கே வந்து நாங்கள் இங்கே பார்த்தோம் என்றால் அந்த துணிகள் இருக்கு. இது வந்து கொட்டன் மெட்டீரியல் என்ன? கொட்டன் மெட்டீரியல் என்ன மாதிரி என்ன விலை வரும்?
மீட்டர் நானூறுரூவா.
ஒரு மீட்டர் நானூறுரூவா.
இது ஒரு மீட்டர் நானூறுரூவா.
ஒரு மீட்டர் நானூறுரூவா. எது எடுத்தாலும் நானூறுரூவா.
ஓ, இது வந்து அறுபது இன்ச்சு மெட்டீரியல். இது வந்து வித் கூடின மெட்டீரியல்.
அறுபது. ஆ ஓகே. எதுவும் என்ன விலை?
இதுவும் நானூறுரூவா தான்.
அதுவும் நானூறுரூவா தான்.
ஓ, ரெண்டரை மீட்டர் ஆயிரம்.
ஆ
எடுக்கிறவங்களுக்கு இது நயமான ப்ரைஸ். ஏன்னு சொன்னால் இது Indonesian material.
Okay okay.
Fabric வந்து நிறைய நாளைக்கு பாவிக்கும். அந்த துணிகள் அயன் பண்ண தேவையில்லை, ஓட்ட விழாது, துணி கரையாது.
ஆ ஓகே.
அப்படி நல்ல நல்லா இருக்கு. நான் இந்த லொட்டா கொண்டு வரனால, கார்மெண்ட்ஸ்ல இருந்து கொண்டு வரனால ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறோம் ஆகல.
Price நிறைய நிறைய இதுகள் இருக்கு. எல்லாமே நானூறுரூவா தான்.
எல்லாம் நானூறுரூவா.
இப்போ அங்கே அந்த மடிச்சு வச்சுக்கிறது அது என்னது?
அது கர்டன்ஸ் மெட்டீரியல், அதுவும் நானூறுரூவா தான் மீட்டர்.
கர்டன்ஸ் மெட்டீரியல். அது என்ன விலை வரும்? அது நானூறுரூவா. அப்போ இங்கே வந்து என்ன துணி எடுத்தாலும் நானூறுரூவா தானே.
அது அதுவும் வித் கூடின மீட்டர் நானூறுரூவா.
ஓகே. இப்போ எவ்வளோ எத்தனை நாளைக்கு திறப்பீங்க நீங்கள்? ஞாயிற்றுக்கிழமையும் வருவீங்களா இல்லாட்டி
ஞாயிற்றுக்கிழமை இல்லை, மற்ற ஆறு நாளும் வருவோம்.
ஆறு நாளும் வருவீங்க? என்ன டைம்லேருந்து என்ன டைம்?
காலையில் எட்டு மணிக்கு வந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் க்ளோஸ் பண்ணிட்டு போவோம்.
ரெண்டு மணி க்ளோஸ் பண்ணி. ஓகே நன்றி அண்ணா. ம் அம்மா தெரிஞ்சிருக்கேன், போன முறை காணொலியில் வந்திருந்தவா. வணக்கம் அம்மா, உங்களோட பெயர்?
வணக்கம் வணக்கம். கனகரத்தினம் கமலாதேவி.
எவ்வளோ காலம்மா இங்கே வியாபாரம் செய்றீங்க?
நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து பேர்.
ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா ஆகுது. இருபத்தி ரெண்டு வருஷமா ஆகுது. மற்ற இப்போ சந்தை எவ்வளோ காலமா இருக்குன்னு தெரியுமா?
அது நாங்கள் புறக்க முதல்ல.
பிறக்க முதல்ல அப்போலேருந்து இருக்கு.
ஓ,
என்ன மாதிரி இப்போ வியாபாரங்கள் எப்படி போகுது?
வியாபாரம் பரவாயில்லை, கொஞ்சம் சாமான்கள் இல்லை.
சாமான விலை என்ன மாதிரி இப்போ கிட்ட கிட்டத்தட்ட இடைக்க தக்காளி பழம் எல்லாம் இருநூறு ரூபாய்க்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எல்லாம் வந்த இல்லை.
இருந்தாலோ அதை இப்போ ஆறு மாதத்துக்கு முதல் எல்லாம் கூடியிருக்கு.
அப்போ பிறகு இப்போ கூடி இருக்கேனே, இப்போ கூடி இருக்கேனே. என்ன காரணம்? மழையாண்டாலே இல்லாடி
ஓ, அங்கே மழை பெஞ்சதில்லை தம்பளையில், அதோட எல்லாம் அழிஞ்சு போச்சு.
அங்கால மழை அழிஞ்சு போச்சு. இப்போ எங்கே இந்த மரக்கறி வேறது உங்களுக்கு
கத்தரி எல்லாம் மருதனாமடத்துல இருந்து அவங்க போய் எடுத்து கொண்டு வரோம்.
எடுத்துக்கொண்டு வர்றது? ஓகே, இங்கே வந்து நீங்கள் இது வாங்கி வாங்கி விற்கிறது.
அவங்க அவங்க இந்த காது வச்சு தருவாங்க.
சரி, அங்கே இந்த இடத்துல இருந்து விற்கிற அளவையும் கொஞ்சம் லாபம் வச்சு தெரியும்.
ஓ, எடுத்துற தர.
இப்போ பாப்போம் நாங்கள் இங்கே தக்காளி இருக்கு. தக்காளி என்ன விலை போகுது?
ஓ, இப்போ எடுக்க புரியல.
பாக்குறாங்களே விலை சொல்லணும் இல்லை.
எடுக்கிற எடுக்கிறதுக்கு தொள்ளாயிரம் போடுவேன். கால் கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா.
இருநூற்றி ஐம்பது போகுது. வா, தக்காளி பழம் இப்போ குழம்பு வச்சு சாப்பிடுதான் பயப்படத்தான் வேணும் போல. அடுத்த இது கருவேப்பிலை ரம்பையில இருக்கு, அதுகளை என்ன மாதிரி பறிக்கிற?
ஓ, அதுகள் இருபது ரூபாய்க்கு கொடுக்கலாம், பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
பத்து ரூபாய் கொடுக்கலாம். தேசிக்க
தேசிக்காய் கால் கிலோ நானூறுரூவா.
கால் கிலோ நானூறுரூவா, கிலோ ஆயிரத்தி அறநூறுவா. அப்பா, அதுவும் காய் இதாக தான் வருது.
ஓ, ஏனண்டா விலை கூட வந்து காயோட அஞ்சு கொண்டு வருது.
பழங்கள் காய் ரெண்டு கலந்து தான் வரும். என்ன விலை கூட டப்பான பிஞ்சு போட்டு என்ன இதுன்றாங்க. சின்ன வெங்காயம்
இதோ இது கிலோ நானூறுரூவா.
கிலோ நானூறுரூவா வருது. பரவாயில்ல போல. அது உருளைக்கிழங்கு ஆ we வெங்காயம் என்ன?
அது முந்நூறுரூவா கிலோ. ஓ,
இப்போ அந்த இடையே அந்த சைனா வெங்காயம் வந்தாலும் வேற இல்லை போலயா. இப்போ இது இந்தியன் வெங்காயம் என்ன?
இல்லை இப்போ ம்
இந்தியன் வெங்காயம். அந்த உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு கிலோ இருநூற்றி ஐம்பது.
கிலோ இருநூற்றம்பது ரூபா வருது. ஓகே. பைத்தங்க
பைத்தங்காய் சொன்னேன் நானூறுரூவா.
எவ்வளவு? நானூறுரூவா கிலோ. பரவாயில்ல, அது கொஞ்சம் தக்காளி பத்து ரூபா பிடிக்க பரவாயில்ல. லீக்ஸ் என்ன விலை வரும்?
ம் லீஸ்ட்டு கிலோ தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம் ரூபா. அப்பா,
கால் கிலோ இருநூற்றி இருபது ரூபா.
இந்த கொத்து ரைஸுக்கு எல்லாம் போடுறதுக்கு யோசிக்க தான் வேணும். சரிங்களா? பொன்னாங்கண்ணி
பொன்னாங்கானி நூற்றி இருபது ரூபா, நூறுரூவா.
நூறுரூவா வரும். கீரை
கீரை நூறுரூவா, எண்பது ரூபா.
எண்பது ரூபா வரும். ஓகே. மற்ற இது என்னது? சுரக்கா தானே?
ஓ, சுரக்கா கிலோ கிலோ இருநூறு.
இது என்ன விலை? கிலோ இருநூறுவா. எங்களை கத்தரிக்காய் இருக்கு நானூறுரூவா.
அது நானூறுரூவா குணம்.
பரவாயில்ல. ஆனால் வெளி கடைகளில் விற்க கொஞ்சம் விலை கூட விற்கிறேன்.
கிலோ விடு.
சந்தையில விலை குறைவா இருக்கு. கேரட்
கரெக்டும் எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா, அதுவும் கூடிட்டுது. கோவா
கோவா நானூறுரூவா.
நானூறுரூவா. ரூபாய் பூசணி என்ன விலை வரும்?
அது கால் கிலோ நூறுரூவான்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா போகும்.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
நூறுரூவா, முந்நூறுரூவா கிலோ.
புடலங்காய் என்ன விலை? கிலோ முந்நூறுரூவா. மரவள்ளி கிழங்கு
மரவள்ளி கிழங்கு கிலோ நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது. ஓகே, இப்போ இதில் இல்லாத மரக்கறி என்ன? இப்போ முருக்கங்காதுகள் என்ன விலை வரும்?
முருக்கங்காய் தான் நான் இப்போ சொன்னேன், ஆயிரத்தி அறநூறுரூவா விற்கணும்.
எவ்வளவு? கிலோ ஆயிரத்தி அறநூறுவா. மற்ற வந்து உங்கள்ட்ட அந்த புளியதுகளும் இருக்கு என்ன?
ஓ ஓ அரை கிலோ நூறுரூவா.
பச்சை மிளகாய் என்ன விலை போகுது இப்போ?
அது மலிவு. கிலோ முந்நூறு, இருநூற்றி ஐம்பது.
அது பரவாயில்ல, கிலோ முந்நூறு. ஆ ஓகே, அது மட்டும் தான் மலிவு போல என்ன? ஓகே, அப்போ மிளகாய் நல்லா விலை கூடி இருக்கு என்ன? ஓகே, நன்றி அம்மா. சரி, ஓகே, நீங்கள் காணொலி பார்த்துருப்பீங்க. வந்து மரக்கறி இந்த விலைகள் கேட்டிருப்போம். அப்படியே மரக்கறி கடைக்கு வந்து பழக்கடையிலும் இருக்கு. நாங்கள் பழக்கடையில் பெருசாக இதாண்டையில வந்து அங்கே பார்த்தோம்னா துணிக்கடைகள் இருந்தது. துணிக்கடையில போய் அதில் துணிகள் இந்த விலை, சின்ன பிள்ளைங்க உடுப்பும் இருக்குது, பெரிய ஆட்களுடைய சின்ன சின்ன உடுப்புகளும் இருக்குது, சந்தைக்குள்ளே இருக்குது. நீங்கள் வந்து இங்கே பார்க்கலாம். மற்ற வந்து ஒரு தனி அந்த இதுகள் தைக்கிற ஃபோக்கல்கள் தைக்கிற மற்ற கொட்டன் துணிகள் அதெல்லாம் இருந்தது. எது எடுத்தாலும் நானூறுரூவான்னு சொல்லியிருந்தவ. அந்த இதில் நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். நீங்கள் இங்கே நேராக வந்து பார்த்து வாங்கலாம். இப்போ கூட வந்து இங்கே pandatherippu வாராக்கள் கூட தான் சந்தைக்கு வர்றார்கள். இப்போ நான் முதல்ல வந்து ஒரு பத்து மணிக்கு வந்திருந்தேன். சரியான ஆட்கள் இருந்தது. அங்கே வந்து கதைக்கல, என்ன கதைச்சா போய் கதைக்க இந்த வியாபாரத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கு. நான் திரும்பி போயிட்டேன். திரும்பி போயிட்டு அப்புறம் பதினொன்று காலுக்கு வந்தேன். நான் பதினொன்று காலுக்கு வந்து திருப்பி ஆட்கள் தான் நிறைய நிறைய ஆட்கள் அப்படியே சுற்றி நின்றவ. போயிட்டு பிறகு ஒரு பதினொன்று முக்கால் அப்படி தான் நாங்கள் வந்து இங்கே காணொலி எடுக்க தொடங்கினாங்க. ஓகே, இந்த காணொலி பிடிச்சி நினைக்கிறேன். மற்ற உங்களுக்கு ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்கும். இந்த காணொலி பிடிச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, அடுத்த காணொலி சந்திப்போம். பாய்.